யார் கண்ணு?
ஓ யாரு யாரா கண்ணு?
ஆடு கண்ணா, மாடு கண்ணா, நாய் கண்ணா, நாலு கண்ணா, யாரா கண்ணு?
உங்க கூதி கண்ணு.
தண்டால சரிக்காரா?
அண்ணா அது மட்டுமல்ல, என்ன ஊருது? தொப்புரா ராஜ கணபதி நகரா? எப்படா பேரு? காந்தி நகரா? ஏப்பா இது பிள்ளைங்க சொன்னாங்க, அவங்க பேர்ல போக போயிடலாம். பசங்க என்ன சொன்னா அதே சொன்னாரு. அண்ணா இந்த ராஜ கணபதி ஊர்ல நான் தானா பெரிய வாழு. அந்த லைட் உள்ள யாரும் அடி குச்சி உள்ள வச்சிரு. நல்லா தெரியும் அண்ணா. இந்த
குச்சி உள்ள வச்சிருந்தாங்க வாழ் மாட்டேன்
நல்லா நல்லா கரெக்ட் பண்ணி விட்டுருங்க அண்ணா. இந்த ராஜ கணபதி ஊர்ல நான் தான் பெரிய வாழு.
தெருவுல எங்கிருந்து தொப்பூர் விட்டுக்குமா?
இல்ல தொப்பூர் தாண்டி கணவாய் வரைக்கும் இருக்குது, இந்த பக்கம் சேலத்து வரைக்கும் இருக்குது. பெரிய இல்லையா பெரிய ஆள்
பெரியாள் பெரியாள் பெரியாள்.
அண்ணா. இந்த தொப்பூர்ல இருக்குது மெயின், அதான் மெயின் ரோட் பெயிண்ட்ல இருக்கிற கடலை யார் தெரியுமா?
சரி, எங்க தொப்பூர் ரோடு போயிங்க.
தொப்பூர் ரோட் பெயிண்ட்ல இருக்கக்கூடிய கடலை யார் தெரியுமா?
யார்டா யார்டா?
யார் தெரியுமா? பூரா எடுத்தான்.
அடே எப்பா,
அந்த கடை ரூம் எல்லாமே எடுத்தான்.
யாரோட காசு வருமே மாசத்துக்கு?
என்ன பூரா வாடகை விட்டு இருக்கிறேன்,
ஏன் அது வாடி போச்சு காசு, பச்சை காசு.
வாடகைக்கு விட்டுருக்கிறேன். மழை இல்லாத வாடல வாடகைக்கு விட்டுருக்கிறேன்.
சரி, ஆ
அது மட்டுமல்ல அண்ணா பாரு, அதோ அங்க 2-3 ஊரு ஒதுக்கு போறோமா, 5-6 கீத்து போட்டு கொட்டாய் இருக்குது.
ஆ ஆமா, யார்டா யார்டா?
அந்த சாலை யார் தெரியுமா? அந்த சாலை யார் தெரியுமா? அது யாரு கட்டாங்களோ அவங்களதே.
ஏன்னா நத்தோட உழுது கீழ்பாட்டு மட்டும் அவங்க வேணாம்.
ஆமா, அது போல எனக்கு வேண்டாம். அண்ணா அது மட்டுமல்ல, இந்த பில்டிங் யார் தெரியுமா?
யார்டா யார்டா?
இந்த பில்டிங் யாரு? இது வந்து கவர்மெண்ட் பில்டிங். இது வந்து பெருமாளே அல்ல. அது மட்டுமல்ல, நான் மந்திர சக்தியில பெரியாள்.
சரி, நான் ஒத்துக்க மாட்டேன், நான் ஒத்துக்க மாட்டேங்கிறேன்.
யா யாங்கிற?
இப்ப உன் சொத்து சொத்து பெரிய ஆளுண்ண, உன் ஆதார் கார்டு நம்பர் எடுத்து போய் நெட்டில் போட்டு பார்த்தா உன் சொத்து பத்தி அவ்வளோன்னு சொல்லிவிடுவான்.
ஆமா ஆமா.
அவ்வளோ கம்ப்யூட்டர் காலம் வந்துருச்சு. ஆனா மந்திர சக்தி பெரிய ஆளு அந்த கம்ப்யூட்டர் போடுவேன்.
ஓ அண்ணா, நான் அதாவது ஊடு விட்டு ஊடு பாய போறேன்.
போட்டு எங்க தள்ளி விடுவாங்க?
என்னத்துக்கு நான் திருடத்து வந்துக்கிறேன், ரெண்டு மூணு குட்டி பிடிக்கிறது வந்துக்கிறேன் நானு.
வீடு விட்டு வீடு பாஞ்சு விடுவாங்களா? என்ன
இல்லையா கூடு விட்டு கூடு பாயிர மந்திரம் வச்சிருக்கிறேன்.
குச்சியை பிடிக்கிறியா இல்ல பிள்ளைங்களை பிடிக்கிறியா?
ஏன் புள்ளைகளை பிடிக்கிறது நான் என்ன தரேன் அண்ணா? அதாவது என்னென்ன மந்திரம் செய்ய போறேன் இப்ப மக்கள் மத்தியில சில சில வித்தைகள் செய்ய போறேன்.
ஏழா மந்திரம் செய்வ மக்கள் மத்தியில ஏழா வித்து செய்வ என்ன வித்த மத்தியில
என்னென்ன வித்தை செய்ய போறேன் தெரியுமா? இப்ப மக்கள் மத்தியில ரெண்டு பேரும் கவுத்தை இழுத்து டைட் பிடிச்சுக்கிட்டா கவுத்து மேலே நடக்குவேன், கவுத்து மேலேயே வருவேன்.
குட்டிடா
அதை விட்டுட்டா என்னுடைய மந்திர சக்தினால கத்திய வாயில முழுங்கி ஏன் சூத்து வழியா கிடக்க போறேன்.
10 நாள் கவுத்து நடக்குறியாடா?
கவுத்து மேல நடந்தா சரியா, கத்திய நீங்க கொண்டாங்க முன்ன. இல்ல அது எது இருந்தாலும் பேசிக்கலாம்.
கவுத்து
கத்தியா
கவுரு
சரி, எதோ ஒண்ணு கொண்டா.
கவுரு வச்சுருந்தாங்க.
என்ன என்ன இருக்குதோ அது கொண்டாங்க. தமிழ நீங்க ஜோர கை போடுங்க வந்து அதுக்குள்ள வருது.
வயசு பிள்ளைங்க பார்த்து கை போட சொன்ன, வயசு பிள்ளைங்க பார்த்து எல்லாம் கை போட சொன்னேன்.
அடா கைக்கு கை போட சொன்னையா, கை கைக்கு போட சொன்னேன், கை கை போட சொன்னேன். தமிழா நீங்களாம் கை கைக்கு போற கை தட்டுங்க, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு. சரி அண்ணா, நீங்க நல்லா டைட் பண்ணிக்கோங்க, நல்லா டைட் எடுத்து பிடிக்காங்க, லூஸ் விடக்கூடாது. அவன் கரெக்டா நேரம் மேலே போயிட்டு மேலே வந்துட்டு இருப்பார். இப்ப நீங்க ஜோரா கை தட்டு, ஜோரா கை தட்டுங்க, ஜோரா கை தட்டு, ஜோரா கை தட்டு, ஜோரா கை தட்டு. அண்ணா இப்ப கவுத்து மேல நடக்குவதாக இருந்தா, நான் நடப்பதா இருந்தா நின்னுட்டு இருக்கிறாங்க பாத்தியா? நின்னுட்டு இருக்கிற ஆளுங்க பூரா ஒரே ஆள் இல்லாத பூரா உக்காரணும். உக்காந்தா மட்டும்தான் கை தட்ட முடியும். அதனால ஒரே ஆள் இல்லாத பூரா, ஒரே ஆள் இல்லாத பூரா உட்காருங்க. ஐயா உட்காருங்க, ஐயா உட்காருங்க. ஒரே ஆள் இல்லாத பூரா உட்காருங்க, பூரா உட்காருங்க, உட்காருங்க.
ஏடா டேய்,
நான் கவுத்து மேல நடக்கிறேன். ஒரே ஆள் இல்லாத உட்காருங்க, உட்காருங்க. பாடி பண்ணாத உட்காருங்க, உட்காரு உட்காரு.
ஆமா
அவன் ஒரே ஆளு கொண்டு நிக்க கூடாது, ஒரே ஆள் இல்லாத உட்காருங்க. தன்னானே அண்ணா தம்பிகளை எவ்வளவு இருக்கு நான் நடந்தது? அது பானை இருக்குது. எவ்வளவு இருக்கும்?
ஒரு 2 ஒரு 25 அடி மேல
சரி, கவுத்து மேல நடந்ததா இல்லையா?
ஏண்டா
என்ன ஏண்டா? என்ன ரெண்டு பேர் ரெண்டு சாட்டி எடுத்து பிடிச்சிட்டீங்க?
கவுத்து மேல நடந்தே ரெண்டு பங்கு.
தம்பிகளா, நான் கவுத்து மேல நடந்தனா இல்லையா?
எப்படி கவுத்து கீழே போட்டா?
இரு, கரெக்டா நியாயம் நியாயம், தப்புன்னா தப்பு. நம்மளுக்கு பூரா அப்ப மாதிரி தாத்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் உட்கார சொன்னேன், யாரையா உட்கார சொன்னேன்?
எல்லாத்தையும் தான் உட்கார சொன்னா.
எல்லாரும்னா கூத்து பாக்குற உட்கார சொன்னேன். உங்களை கவுத்து புடிச்சிட உட்கார சொன்னா
எல்லாம் உட்காரு உட்காருங்க.
அல்ல உட்காந்து கவுத்து பிடிக்க சொன்னா தான் நீ உட்காரணும்.
சரி அண்ணா, நாம பிடிச்சது தப்பு.
எல்லாத்துக்கும் மசு இருக்கு. அத ஒரே நியாயம் கூட வேண்டாம்.
ஏ இல்ல மறுபடியும் ஏன்
நியாயம் தெரிஞ்சு போச்சு உங்களுக்கு. நீங்க எப்ப நான் கூத்து பாக்குறவங்க தான் நான் உட்கார சொன்னேன். கவுத்து பிடிச்சா ஒரே நிமிஷம் ஒரே வார்த்தை கூட சொல்லிருந்தா நீங்க 1000 அடி அடி நான் வாங்கிக்கிறேன். அவர் சொன்ன இல்ல அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம் தேவையில்ல, அது யாரும் மெல்லாத வார்த்தை இல்ல. நீங்க 1000 அடி அடி நான் வாங்கிக்கிறேன்.
அப்ப எங்களுக்கு தான் தப்புங்கய்யா.
தப்பு உங்களுது.
சரி விடுறா.
ஆமா சரி, இந்த வித்த போனா போகட்டும். அடுத்த வித்த கத்திய பேசுறீங்க. சரி, அப்படின்னு ஒரு அடுத்த வாட்டி பேசுறேன் உங்ககிட்ட. வெளியில விட்டுறல விடு. அண்ணா, அதான் என்ன ராஜா அண்ணா, இந்த ராஜ கணபதி ஊர்ல ஏன் எதற்காக இவ்வளவு பெரிய கூட்டம், எதற்காக நாடகத்தை அரங்கேற்றம் செஞ்சிருக்கிறாங்க?
ராஜகணபதி.
என்ன தெய்வம்? முனியப்பனா? முனியப்பனா? முனியப்பனுக்காக தானே?
புளியரசி தெய்வம், புளியரசி தெய்வம்.
டேய், ஏதோ ஒண்ணு சொல்லுடா மாறி. ஓ, புடவைக்காரி அம்மா.
புடவைக்காரி அம்மன்.
ஆமா, புளியரிசி.
புளியரிசியா?
புளியரிசி.
புளியரசி அம்மன் திருவிழாவை முன்வைத்து.
பாருமா, நான் புளியரிசிங்கிற இந்த ஆளு புளிக்கரிசி புளிக்கரிசி. ஏய், புளியரிசி.
புளியரசி.
ஆமா,
புடவைக்காரி அம்மன் பண்டிகையை தெரிவித்து
திருவிழாவை முன்வைத்து அப்படி ஒன்றாக சேர்ந்து என்ன நாடகம் வச்சிருக்கிறீங்க புடவைக்காரிக்காக?
முன்வைத்து ஊர் பொதுமக்கள் எல்லாம் ஒன்று கூடி இன்று நாடகம் வைத்துள்ளார்கள்.
அண்ணன் தம்பி மாதிரி 5 பேர் சொல்லு.
ஓ
அண்ணன் தம்பி மாத்திரம் 5 பேர்.
சரி, நான் விசேஷம் வந்து ஊர் பொதுமக்களுக்கு விசேஷம். அப்படியா? சரி சரி சரி. ஓ, 5 பேர். ஆனா பேர் அப்படின்னு சொன்னா ஒண்ணு, அதான் 5 பேர் அண்ணன் தம்பிகள் பாண்டவர் போல.
ஆண்டவர் போல
அதான் 5 பேர் ஒன்றாக இணைந்து ஓர் இரு நாடகத்தை அரங்கேற்றம் செஞ்சிருக்கிறாங்க.
இணைந்து ஆமா,
என்ன நாடகம் வச்சிருக்கிறாங்க?
மகாபாரதத்தில் ஒரு பாகமாகிய அர்ஜுனன் தவநிலை.
பாகமாகிய ஓ, ஒரு பக்தியான நாடகம், ஒரு பக்தி பரவசமான நாடகம்.
ஆமா ஆமா,
அர்ஜுனன் தவநிலை.
தவநிலை.
சரி,
இந்த நாட்டு மக்கள் எல்லாம் இந்த நாடகத்தை கண்டு கழித்து நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் நலத்தோடு வாழ வேண்டும் என்று ஐவர்களும் ஒன்று கூடி இந்த நாடகம் அரங்கேற்றம்.
கண்டுகளித்து நலமோடு வாழ வேண்டும் என்று ஒன்றாக சேர்ந்து அரங்கேற்றம் செஞ்சிருக்கிறாங்க.
ஆமா, இந்த நாடகத்தில் ஏதேனும் பிழை இருந்தால் உங்கள் பிள்ளைகள் போல் பாவித்து எங்களை மன்னிக்கும்படி சிறந்தால் வணங்குகின்றேன்.
சரி, பிழை இருந்தால் பாவித்து சிறந்தாழ்த்தி பண்ண அன்போடு எங்களுடைய கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆமா
அண்ணா, அர்ஜுனன் தவநிலை என்ற நாடகத்துல சபைக்கு முதல் முதலாக யார் வர போகிறார்?
ஆமா, தாரா புகழ் படைத்த தர்மராஜ சபைக்கு தர்பார்.
ஓ, தர்மபுத்திர மகாராஜாவே சபைக்கு வருகின்றார்.
ஆமா,
அண்ணா, தர்மபுத்திர மகாராஜா சபைக்கு வருவதாக இருந்தாலும் இந்த கோமாளிக்காக அவங்கவுங்க சொத்துல இருந்து 10, 20, 50 அதாவது அன்பளிப்பு செய்திருக்கிறார்.
இருந்தாலும்
அன்பளிப்பு செய்த நல்ல உள்ளங்கள் நம்மளுடைய கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ராமோஜெயம். அண்ணா, இப்ப தர்மபுத்திர மகாராஜாவை அது சீக்கிரமா அனுப்பிச்சுடுங்களா வரட்டும்.
இப்போ
அப்படி.
அண்ணா.